ராசி கற்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று ஆயிலியம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் புதன் அதிபதி. இன்று 16ஆம் தேதி. இன்றுடன் இந்த தமிழில் நான் வாசித்து கொண்டு வரும் இந்த திருப்பள்ளி எழுச்சி முடிவடையும். இதோ அந்த பதிகம். அருள் வெங்கடேசா அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி 16ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025 வியாழக்கிழமை, தமிழ் மாதம் புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் 7:01க்கு, சூரிய அஸ்தமனம் 6:56க்கு. இன்றைய திதி தேய்பிறை தசமி. தேய்பிறை தசமி திதி முடியும் நேரம் இன்று மதியம் 1:06க்கு. அதன் பிறகு ஏகாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் ஆயிலியம் முடியும் நேரம் 3:12க்கு. அதன் பிறகு மகம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 11:29 12:58 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:27 6:56 வரை. ராகு கால நேரம் மதியம் 2:28 3:57 வரை. யமகண்ட நேரம் காலை 7இலிருந்து 8:30 வரை. கூலிகன் காலை 9:59 11:29 வரை. சந்திராஸ்தம ராசி தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் மதியம் 3:12க்கு முடிவடைந்து அதே வேளையில் மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷத்திற்கு எதிர்பார்ப்பு, ரிஷபத்திற்கு போட்டி, மிதுனத்திற்கு விவேகம், கடகத்திற்கு அச்சம், சிம்மத்திற்கு பாசம், கன்னிக்கு தனம், துலாத்திற்கு வீம்பு, விருச்சிகத்திற்கு பெருமை, தனுசுக்கு இன்பம், மகரத்திற்கு ஆக்கம், கும்பத்திற்கு அமைதி, மீனத்திற்கு நலம். நட்சத்திரம், அதாவது நம்மளுடைய நட்சத்திரங்களுடைய ராசி கற்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்று ஆயிலியம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களும் புதன் அதிபதியாக வருவார். சரிங்களா? இந்த 3 நட்சத்திரங்களும் ஒரே ராசியில் இடம்பெறுபவை. ஆயிலியம் நட்சத்திரம் கடகத்தில் 1, 2, 3, 4 பாதங்களும் இருக்கும். கேட்டை உடைய 1, 2, 3 பாதங்களும் விருச்சகத்திலே இடம்பெற்றிருக்கும். ரேவதி நட்சத்திரம் மீனத்திலே 4 பாதங்களும், அதாவது 1, 2, 3 பாதங்களும் மீன ராசியிலே இடம்பெற்றிருக்கும். இந்த ராசிக்கள் மரகத பச்சை அணிய வேண்டும் இந்த நட்சத்திரக்காரர்கள். அவர்களுக்கு உகந்த ராசிக்கல் மரகத பச்சை. இந்த 9 கிரகங்களினுடைய அதிர்ஷ்ட கற்களை பற்றி நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து இந்த என்னுடைய இந்த பதிவுகளில் அடிப்படையில் இருக்கின்ற ஜோதிட விஷயங்களை பற்றி அறவே தெரியாமல் ரொம்ப பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பதிவுகளில் வந்து இந்த நட்சத்திரங்களை பற்றியும் இந்த கிரகங்களை பற்றியும் நம்ம பேசிட்டு வந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சொல்லிக்கிட்டு வருவோம். அதனால் என்னுடன் நீங்கள் வந்து தொடர்ந்து பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இங்கே விளக்கம் கொடுக்கப்படும். அதனால் என்னோட இணைஞ்சிருங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம திருப்பள்ளி எழுச்சி. இன்று வந்து 16ஆம் தேதி. இன்றுடன் இந்த தமிழில் நான் வாசித்து கொண்டு வரும் இந்த திருப்பள்ளி எழுச்சி முடிவடையும். இதோ அந்த பதிகம். அருள் வெங்கடேசா வேண்டினேனே வேண்டும் நின் பதம் வெங்கடேசா என்றுமே வாழ்விலே உன்னை வெங்கடேசனே எண்ணுவேனே எண்ணுவேனே நிறை வெங்கடேஷா. அதாவது இது கடைசியில் வர வார்த்தைகள். ஒரு முறை உன் திரு அடி மலர் பணிந்தேன் உனக்கென உழைத்திடும் வரம் தருவாய் பெருநிதி என்று பேசிடும் உந்தன் நிழல் தர வேண்டும் வேங்கடவா பிழையாயிரம் புரிந்தேன் என்னை மறவாது அருள் செய் மாதவனே பொருட்தருள்வாய் பொருட்தருள்வாய் புவி வணங்கும் வேங்கடவா. சரிங்களா? இதை நம்ம சொல்லி முடிச்சிட்டோம் தமிழில். முடிஞ்சால் எல்லாரும் வந்து தமிழிலும் வெங்கடாஜலபதியின் திருப்பள்ளி எழுச்சியை கேளுங்கள். இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே, இந்த பதிகங்களும் ஸ்லோகங்கள், நம்மளுடைய தேவார திருவாசகம் கூட நம்ம சும்மா படிச்சுக்கிட்டே போனால் அதுக்கு பலன் இல்லை. அதனுடைய ஆழமான கருத்துக்களை நாம் புரிந்து கொண்டு சொல்லும் பொழுது அந்த பக்தியும் மேம்படும். அந்த பக்தி ஒரு ஆழமாக நம்முடைய ஆழ்மனதிலே பதியும். அந்த கருத்துக்களை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த பாடல்களே, இந்த மாதிரி பாடல்களிலே நம்ம கடவுளை புரிந்து கொள்ளக்கூடிய கடவுளின் குணாதிசயங்கள் எல்லாமே அதில் இருக்குது. யாரையும் தேடி நம்ம போவேணாம். நம்மளுடைய மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாமே நிறைய இறை பாடலை படிச்சிருக்காங்க இல்லையா? அதுவே நமக்கு நல்ல வழிகாட்டும். அதன் கருத்துக்களையும் அதனுடைய ஆழமான அர்த்தங்களையும் நம்ம புரிஞ்சிக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். எல்லாரும் முயற்சி செய்யுங்க. நல்ல பக்தியோடு இருங்க. சிறந்த பக்தியாக திகழுங்க. நன்றி, வணக்கம்.